மீன ராசி நேயர்களே, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் 29 முதல் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். ஜென்ம ராசியில் சனி மார்ச் 29 முதல் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ஆரம்பத்தில் விரய சனியாகவும் அதன் பிறகு ஜென்ம சனியாகவும் ஏழரை சனி நடக்க இருக்கிறது. ஏழரை சனி நடக்கும் காலங்களில் அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. குறிப்பாக நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதிக முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ பிள்ளைகள் பேரிலோ செய்வது நல்லது. தேவையில்லாத வகையில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அந்த மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வதற்கு மருத்துவ காப்பீடுகள் எடுத்துக்கொள்வது கூட மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் பணியில் நீங்கள் சற்று நிதானத்தோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. நீங்கள் சற்று நிதானத்தோடு செயல்பட்டாலும் உடன் வேலை செய்பவர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லக்கூடிய நேரம் என்பதால் உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, முடிஞ்ச வரைக்கும் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த 2025ஆம் ஆண்டில் குறிப்பாக ராசிக்கதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் 14/5/2025 முடிய சஞ்சாரம் செய்கிறார். இதன் காரணமாக பண விஷயத்தில் மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டும். என்ன ஒரு ஆறுதலான விஷயம் என்னவென்றால், மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பார் என்பதால், குரு பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருக்கிற காரணத்தினால ஆண்டு முற்பாதியில் முதல் ஒரு 4 மாசத்துக்குள்ள இருக்கக்கூடிய காலங்களில் கூட குடும்பத்தில் திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. 14/5/2025க்கு பிறகு ஏற்படக்கூடிய குரு மாற்றத்தின் மூலமாக குரு பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டுக்கு மாறுதலாக இருக்கிறார். மூன்றாம் வீட்டிலிருந்து நாலாம் வீட்டுக்கு மாறுதலானால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். நெருங்கியவர்களால் நிம்மதி குறைவு இருக்கும். இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பை பெரிய லெவல்ல எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக செயல்பட்டால் தான் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உடனிருப்பவர்கள் சில ஆசை வார்த்தைகளை கூறி உங்களுக்கு தேவையற்ற ஒரு ஆசையை உண்டாக்குவார்கள். அதனை நம்பி இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இழந்துவிட வேண்டாம். தற்போது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையே ஒரு நல்ல நிலைதான். அதை விட்டுவிட்டு புதிய வாய்ப்பை எதிர்பார்த்தால் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் போய்விட்டால் என்ன செய்வீர்கள்? அதனால் எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரத்துக்கு சாப்பிட வேண்டும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். 2025 பொறுத்த வரைக்கும் 1/7 சஞ்சரிக்கக்கூடிய ராகு கேது 18/5/2025 ஏற்படக்கூடிய ராகு கேது மாற்றத்தின் மூலமாக கேது பகவான் 6ஆம் வீட்டுக்கும் ராகு பகவான் 12ஆம் வீட்டுக்கும் மாறுதலாக இருப்பது சற்று சாதகமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு சில ஆதாயத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக கேது பகவான் 6இல் சஞ்சரிக்கின்ற போது ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். இருந்தாலும் சனி குரு சஞ்சாரம் இந்த வருடத்தில் சற்று சாதகமற்று இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது, உத்தியோகத்தில் பொறுமையை கடைபிடிப்பது, முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இந்த வருடத்தில் மீனராசிக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கு ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதும் மிகவும் சிறப்பு.